குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எனக்கு வாடியா வாடியா குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எனக்கு மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
என்னடா பண்ணுது? ஏய், என்ன பேச்சு பேசுறீங்க? யாரு மேல கை வச்சு தெரியுமா?
சவுண்டு கேட்கலையாம்மா? வந்து வாங்கி போற அப்பதான் தெரியும்.
என்னடா வந்தாங்க? ஏய், என்ன தவறான பேச்சு பேசுறீங்க? என்ன தவறான பேச்சு பேசுறீங்க?
அது என்ன பேட் வலிக்குது.
ஆமா, என்ன பாட்டு பண்ணாங்க?
நான் என்ன பண்ண?
என்ன பண்ண? என்ன கேக்குறியா?
கபில் பூந்துட்டாயா? கீழே இறங்கிட்டு கிடச்சுமா.
பேசலாமா?
தப்பா நினைக்காத.
எவ்வளவு மக்கள் அமர்ந்துருக்காங்க?
நான் ஒரு தத்து வாய் முண்டம்.
நீயா தொத்து வாய?
தப்பா நினைக்காதீங்க.
வணங்க வணங்க.
ஓத்த வர முடியாது பட.
என்னடா வந்தவனே ஓத்தா சொல்றா? டேய், யார பத்தினா வந்து கேக்குற?
ஏய் அடங்கத்த உன்னதுண்டா.
என்ன தாண்டாவா?
என்ன
ஏ அடங்கோ, டேய், என்ன தாண்டா?
வாத்த இறங்கி வாடா. டேய் இறங்கி வாடா. வாத்த இறங்கி வா. வா இறங்கி வா, வச்சுக்கலாம் வா இறங்கி வா.
டேய், மரியாதை குடுறப்பா, மரியாதை கொடுத்து பேசுறா.
ஏய் அடங்கத்த உனக்கு என்ன மரியாதை? வாத்த என்ன பண்ணுவா?
ஏய், பெரியவரை கண்டா கையெடுத்து வணங்கணும்.
பெரியவங்களா சின்ன பையன் தானே.
ஆமாண்டா.
வாத்த வந்தது வரத்த சூத்த போட்டு கேட்கிறேன் நியாயமா சொல்றா?
நீ பேசும் வார்த்தை எப்படி?
நான் தான் தொத்து வாய் முண்டமாச்ச.
நீ தொத்துவாயா?
வேற என்ன?
நீ என்ன ஆளுன்னு எனக்கு தானே தெரியும். டேய்,
வாத்த இப்ப என்ன பண்ண போறான்?
இறங்கி வந்தா தோல் உரிஞ்சு போடும் உனக்கு.
தலை வை விடு வை விடு வை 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 விடு. வாத்த இறங்கி வாடா.
ஏய்,
வாடா இறங்கி வாடா.
இது எப்படி தெரியுது உனக்கு? அந்த தெருல குலைச்சிக்கிட்டு பாரு நாய், அதே மாதிரி குலைக்கிட்டு பாருங்க. டேய், வாங்க வா, வாடங்க.
வாத்த வர முடியாது போடா.
வர முடியாது, போடா வாடா. நீங்கிற கோத்தான்ற கொம்மான்ற என்ன என்னதான் நினைச்சுக்கிற நீ?
என்ன என்ன பண்ணுவா? என்னடா பண்ணுவா? வாத்த ஜாட்டி எடுத்துட்டா. ஏ வாடான்ற வாடா இறங்கி வாடா.
இறங்கி வந்தா அவனை பட்டை ஏற்றிடுவான்.
ஏ இறங்கி வா, அச்சுக்கலாம் இறங்கி வா.
அடிச்சிடலாமா?
அச்சுக்கலாம் வா.
சரி போட்டு போ. சரி வா, சீக்கிரம் வா.
ஏய் வாத்த வரமுடியாது இப்படா. வாத்த வந்து வரத்த சூத்த போட்டு கீசி நிப்பேன்.
வர முடியாது. ஆமா, என்னத்துக்கு வந்தீங்க?
என்ன என்னதா ஆட்டாட தானே கொண்டு வந்தா.
என்னத்துக்கு வந்தீங்க?
என்னடா தேவையா
எதுக்கு வந்தீங்க? எதுக்கு வந்தேன்னு சொன்னீங்க?
என்னடா பண்ண பாடு? அடுத்து வாயில தான் போட்டுக்கடா, என் வெறி அடுத்த வேலை ஆயிடும்.
வந்தவன் ஓத்தான்றான், ஒமான்றான், அவனை போய் கேட்டானா என்ன வந்து பாடுங்க?
யாரா?
என்ன கேக்குறான் அவன்? என்ன தானே கேட்டாமா?
ஏய், இங்க வா. நாலு எலும்புல நெருக்கிடுவேன்.
கோத்தா பேசுன மரியாதை கேட்டுக்கோ. என்ன
என்ன மச்சான் அடிப்பான் பழுக்குதா?
ஆமா நம்ம மச்சான்.
எப்படியா பையன் யாத்தாலியா யாரா? டேய் டேய், இங்க வா. அவர் வயசுனா உன் வயசுனா
கோத்தா பேசணும் சூத்த அறுத்துருவேன்.
ஏய்,
இதுக்கப்புறம் உனக்கு மரியாதை கிடையாது.
அவனை அரக்கத்துல தான் நக்கறான் அவன்.
சூத்த அறுத்துருவானா? அறுத்து சூப்பு வச்சு குத்துரு.
பேசாக்க அதை யாரா குடிப்பா?
டேய், வாழக்கிற வளரக்கிற உன் வயசுனா ஐயா வயசுனா
என்ன கோத்தா அதுக்கா என்ன என்னடா பண்ணுவா?
ஏய் தெரியல.
என்னவோ வாழ்க்கை போ. எப்படியா மோனா
அடா
வா மச்சான், அடே வாடை அடிச்சு
ஆமா, இங்க எதுக்கு வந்த நீ?
என்னதா ஆட்டாட தானே கொண்டு வந்தா?
என்னத்துக்கு வந்த? என்னது ஆடு மேய்க்கவா? ஆடு மேய்க்க வந்தீங்க?
ஆடு மேய்க்கலடா, மாடு மேய்க்கும்.
ஆடு மேய்க்கல ஆட்டோ ஓட்டு வந்தான்.
ஆட்டோ தானே வந்தா?
ஆட்டாட தானே கொண்டு வந்தா? கோத்தா அந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
ஓத்தவா?
சொல்லு என்ன
அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடுவேன், சும்மா இல்ல.
என்னத்துக்கா?
பணம் பணம் குத்துக்கிற பணம் கட்டு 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 கட்டா.
கட்டு கட்டாவா?
ஆமாண்டா, 1250.
எவ்வளவு கொடுத்துக்கிற? 1250 ரூபாய் கட்டு கட்டு கட்டா கொடுத்துக்கிறாரா?
பணமா தெரியா?
எந்த கோயில உட்காந்து பிச்சை? என்னவோ பாடு வம்பு.
ஏய், நான் கொடுத்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா போய் பொறுக்குடா.
என்னது என்னது?
நான் கொடுத்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா போய் பொறுக்கு.
டேய் பணத்தை யாரண்ட குத்தா?
டேய், பணத்தை
சைலண்ட் சைலண்ட்.
வாங்க நானே மறக்கலாம் பாரு. டேய், பணத்தை இவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போனா வீட்டுல ஆள் இல்ல. பணத்தை அவங்க அம்மாட்ட தான் கொடுத்தேன்.
டேய், பணத்தை உங்க அம்மா உன்னை கொடுத்தாங்களாமே?
எங்க அம்மா வந்த பணத்தை எங்க அம்மா தானே கொடுத்தா?
ஆமாண்டா.
கோத்தா அவளை கொண்டு வந்து அச்சுக்கடா,
ஐயோ, அதான் பாருங்க. டேய், என்ன
உம்மாவா?
கூட்டு வந்து அச்சுக்கா.
உம்மா வேடா?
டேய் கூட்டு வந்து அச்சுக்கடா.
ஒப்பா போய் எங்க அடிப்பீங்க?
அடங்க என்னத்துக்கா?
பையா, நான் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகும், நரம்ப கச்சி தள்ளி
என்ன வார்த்தை பேசுறப்பா? பணத்தை எங்க அம்மாட்ட கொடுத்து என்னையா வந்து அடிக்கிற கேட்கறேன், அவனை போய் கேட்டானாக்கா இவ்வளவு கவனமா இறங்கி வர்றியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
என்னது என்னது?
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அடங்கோத்தா கேட்டா கேள்வி.
எல்லாம் உம்மா எப்ப
ஏய், என்னடா என்னடா தொழில் தெரியும்?
டேய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்.
டேய் இது
இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
ஏம்பா ஆதம் ஒரு முத்து.
அவன் அம்மால கூட்டி சாப்பிட்டவன.
ஆமா
இதுவாட வேஸ்ட்,
டேய், இது எதுக்கு? உங்க அம்மால வாண்டடா வந்து கேட்டு வாங்கின்னு போறான் பாலு.
இதுவா வேஸ்ட்.
டேய், இது எதுக்கு? இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
இதை விட்டா அட போடா.
அவரு வாஜாருக்கு தெரியுங்க. வாஜாரே அப்படி அம்மாவோட வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க. அந்த போனா போதும் கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார விட்டு
சொல்றேன், நல்லா சொல்றேன் அவனை.
எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்க்கிறோமோ அவன்.
டேய் வாடா, என்ன தொழில் தெரியும்?
என்ன தொழில் தெரியும்? என் சிசு பிள்ளை கேளு.
யாரு?
உன்னதாண்டா,
உன்னதான் சொல்றேன், நீ தான்.
உன்னதான். அங்கங்க பாப்பா
நான் உனக்கு சிசியனா, நீ எனக்கு குருவா?
பாருண்ணா.
செருப்பால. ஏய்
வா, அந்த பைக் நீ தானே போக சொன்னாங்க, நீ தான் போக சொல்ல.
வாஜார் பேசுகிற செவடியா பையன் டீய கட்டுறாங்க. வாஜார் அவரு எப்படியா போடுறா? ஐயா
அட அவ்வளவு மரியாதை வேணாம்பா.
குருவே,
அட ஐயோ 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 மரியாதை. அட மரியாதை மனசுல இருந்தா போதும், மரியாதை அவ.
ஐயோ புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க மனசு. குருவே எப்படி அம்மாவன. ஐயா ஐயா பேசுனாங்க.
அட பயப்படாத, நான் இருக்கிறேன், பயப்படாத.
நீ இருக்கிறதுனால தப்பா கம்பெனில பயமா
இதா
டேய், ஒரு குரு நின்னுங்கிற அவனு என்னடா?
ஏந்திராடா பாடியா வாஜார் நின்னுங்கிறாடா. நாங்க ஏதோ தெரியாத
என்ன எங்க அட மாட்டாரு, பைக் எடுத்து போகணும். என்ன அட மாட்டாரு.
காலையில சம்பளம் தராத போயிட போறீங்க ஐயா.
பயப்படாத பயப்படாத. என் பெருமையை சொல்ல, அப்பதான் காலைல சம்பளம் கூட்டி தருவேன்.
ஐயோ வாஜாரே ஐயா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாருங்க.
ஓ நல்லா என் பெருமையை தூக்கி சொல்லு.
தூக்கி ரத்த எப்படி அம்மா உனக்கோட வேனு பின்னாடியே ஓடி வந்த பாரு.
என்னத்துக்க?
நான் கூட
அட யார கேட்டாங்க?
இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி என்ன வேலை?
என்னது? எனக்கு மறந்துருச்சு.
உன் மட்டும் அம்மா வாங்களம்மா என் தாய போய் வருவோம். வாங்களம்மா.
என்னடா வேலை இது?
உண்மைதாங்க. பம்ப கம்பல சிலம்பாடிந்தேன், சிலம்பாடிந்த உண்மைதான்.
உண்மைதான்.
இவரை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேன், நான் நல்லா ஆடுவேங்க.
அட டேய் மெண்டல.
எங்க தர்ம அண்ணன் கூட வந்துக்கிறாரு, கேட்டு பாருங்க.
நானா மென்டலு? நானாடா மென்டலு?
வேற என்ன?
கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு 15 மென்டல்களை உள்ள சேர்த்துக்கணும். நாங்க படுறோம் பாரு பாடு. ஐயா தான் மென்டல் நம்பர் 1. இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
யார் யார் யாரு யாரு?
உள்ள பவுடர் காற்றில்
ஏய்
டேய், இது அதுக்கு இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து, இந்த ஒரு தலைவரை பார்த்து சாரா கடை வச்சு போயிச்சு போட்டா.
தலைவர் பார்த்து வச்சுக்க போ.
சாராய கடை உம்மால கள்ள குட்டியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத.
ஆமா,
அதே போல காலை ஒட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல படுக்க வச்சிருவோம்.
டேய், அதை நான் பாத்துக்கிறேன். அந்த போலீஸ் ஸ்டேஷன் கதையை எடுக்காத, நமக்கு ஆக மாட்டாது.
பார்த்துக்கோ.
எடுக்காத.
அந்த கதையை எடுக்காத.
ஏய் உனக்கு தான் வலுவான ஆள் ரெண்டு பேர் இருக்கிறாங்களே,
ஐயோ வானார், ஒரு வாரமா உங்களை தண்டை கட்டிக்கிறேன். 5000 ரூபாய் 5000 ரூபாய்.
உனக்கு தான் பைசா போறதுக்கு ஆளுக்குதாடா.
வானா வானா வானா, அந்த பக்கமே போறமே கிடையாது இதுக்கு.
அதுக்கு நான் வேற ஹெல்ப் பண்ண அவருக்கு தெரியாது.
ஆ டேய், இது எதுக்கு? இதை விட்டா உனக்கு அருமையான தொழில்.
இதை விட்டா எனக்கு அரிமன் போயிடலாம்.
என்ன தொழில்?
டேய் வந்துடுறேன், டேய் நான் போயிருந்தேன். டேய் நான் போய் அவனோட பைக்கில் கூட உதவாங்க
என் கூட வந்துரு.
வந்துடுறேன்.
அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்? எந்த சாராய கடை, என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை பொறுத்தவரை கூட வந்து
ஆ பக்கத்துல என்ன கடை?
சாக்கண கடை.
வேற எந்த கடை போட மாட்டியா?
உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
ஐயாவுக்கு
ஆனா உண்டு கோத்தா நக்கிற வேலை,
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வடைய விரிச்சு போட்டா மத்திர வாங்கும். எதுவும் கிடைக்கலன்னா, எதுவும் கிடைக்கலன்னா உம்மால திருப்பி திருப்பி நக்கு.
நக்கு
டேய் சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா.
என்னதா? அடிக்க மாட்டேன் சொல்லு.
அடிக்கவே மாட்டேன் இனிமே.
அடிக்க மாட்டேன்ல, அது அது கீழே போட்டு நான் அவனை கூட சொன்னதான் வருவேன்.
போட்டு போட்டு
தங்கம் வாடா, என் சேட்டு, என் சவரம், இங்க வாடி தேவடி அவன் மூணு வாடா. அப்ப
அட சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாதிரி.
சப்ப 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 வராது உனக்கு சப்ப.
ஆட்டு குட்டியும்.
ஏய், இதுவரை அந்த முருகனை அழிப்பதற்கு ஒரு வழி கிடைக்கவில்லையே.
ஐயா,
அமைதி, சைலன்ஸ்.
உனது தாயாதிகளாக விளங்கக்கூடிய வீர மகேந்திராபுரி நாட்டையாளர்
ஆமாண்டா. சூரபதுமன், சிங்கமுகன், தாருகாசுரன்.